பாரிஜாத சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். இசைக்கிட்ட வந்து ஸ்ரீஜா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எப்படி உன் தங்கச்சி வர்ஷினி இந்த வீட்டை விட்டு போனாலோ அதே மாதிரி கூடிய சீக்கிரத்தில் உன்னையும் இந்த வீட்டை விட்டு நான் அனுப்பி விட்றேனா இல்லையான்னு பாரு அப்படின்னு சொல்லவும், இதை கெட்டதுமே இசை வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. இவ வந்து தன்னோட ஆட்டத்தை ஆரம்பிச்சுட்டா, இவளை பற்றின உண்மையை நம்ம வந்து ஆதாரத்தோட கண்டுபிடிச்சி சுபத்ரா அத்தை கிட்ட நம்ம எப்படியாவது வந்து சொல்லணும் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. அடுத்து என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ள நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இசையை தான் காட்டுறாங்க. இசை வந்து அவங்க ஸ்ரீஜாவை பற்றி நினைச்சிட்டு இருக்கிறாங்க. இவ வீட்டுக்குள்ள வந்ததுமே இவ தன்னுடைய அட்டகாசத்தை இவ ஆரம்பிச்சிட்டா. அது மட்டும் இல்லாம வர்ஷினி அழுதுகிட்டே போறதை பார்த்தாக்கி எவ்வளோ மனசுக்கு கஷ்டமா இருந்தது. அவ மட்டும் ராகவ கல்யாணம் பண்ணி இருந்தானா இந்த வீட்டுக்கு மருமகளா வந்திருப்பா, எவ்வளோ சந்தோஷமா இருந்திருக்கும். ஆனா இவளால தானே இது எல்லாமே கெட்டு போச்சு. அது மட்டும் இல்லாம என்கிட்டயே இவ சவால் விட்டுட்டு போறா. எப்படி வர்ஷினியை வந்து ராகவ் கிட்ட இருந்தும் இந்த குடும்பத்தார்கிட்ட இருந்து பிரிச்சோன்னா அதே மாதிரிக்கு என்னையும் இந்த வீட்டை விட்டு அனுப்பி விட்டுருவேன்னு சொல்லி என்கிட்டே சவால் விட்டுட்டு போறா. இவ இப்படியே நம்ம விட்டுட்டு இருந்தோம்னா கண்டிப்பா இந்த குடும்பத்தையே இல்லாம ஆக்கிருவா. அது மட்டும் இல்லாம சுபத்ராத்தையே இவ கிட்ட இருந்து எப்படியாவது காப்பாத்தணும். அப்படி நம்ம வந்து காப்பாத்தணும்னா இவ நல்லவ கிடையாது அப்படின்னு சுபத்ரா அத்தை கிட்ட சொன்னாலும் ஆனாலும் வந்து ஸ்ரீஜாவோட நடிப்புனால அவங்க ஸ்ரீஜாவை நம்ப மாட்டேங்கிறாங்க. அதுக்கு பதில் அவங்க என்னதான் இப்ப தப்பா நினைச்சுக்கிட்டு என்கிட்ட முகம் கொடுத்து கூட அவங்க பேச மாட்டேங்கிறாங்க. இது எல்லா பிரச்சனைக்கும் நான் தான் காரணம்னு சொல்லிக்கிட்டு, ஆனா இவ எப்படிப்பட்டவன்னு சொல்லிட்டு ஆதாரம் இல்லாதனால தான் நம்மளால வந்து ஸ்ரீஜா எப்படிப்பட்ட தப்பானவன்னு சொல்லி நிரூபிக்க முடியாதனால தான் ராகவுக்கும் அவளுக்கும் கல்யாணம் நடந்து போச்சுது. நம்ம கிட்ட மட்டும் ஆதாரம் இருந்துச்சுன்னா கண்டிப்பா அந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்திருக்கலாம். ராகவுக்கும் வர்ஷினிக்கும் நல்லபடியா கல்யாணத்தை சுபத்ராத்தையே நடத்தி முடிச்சிருப்பாங்க. ஆனா இந்த ஸ்ரீஜா போட்ட திட்டத்தினால இப்ப என்னென்னமோ நடந்து போச்சுது. ஆனா இதுக்கு மேலேயும் எப்படியுமே நடக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாம இவளை பத்தின ஆதாரத்தை நம்ம கண்டுபிடிக்கணும். இவ எப்படிப்பட்டவா, இவ எங்க இருந்து வந்திருக்கிறா அப்படின்னு சொல்லிக்கிட்டு நம்ம கண்டுபிடிக்கிறது மட்டும் இல்லாம நம்ம இவளை வந்து எப்படியாவது வந்து இந்த வீட்டை விட்டு அனுப்பிவிடணும், இவகிட்ட இருந்து இந்த குடும்பத்தையும் சுபத்ராத்தையும் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்தோம்னா இசை வந்து ரொம்பவே மும்முரமா இறங்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அதே நேரத்துல இங்க ஸ்ரீஜாவை தான் காட்டுறாங்க. அப்ப சிந்தாமணி சொல்றாங்க, ஸ்ரீஜா வந்ததுமே வந்து உன்னுடைய ஆட்டத்தை நீ ஆரம்பிச்சிட்டியே, அவ முகத்தை பத்தியா, அவ விளக்கத்த மாட்டா, அதோட வந்து இப்பவுமே இவ வந்தது அபசகுணன்னு சொல்லிக்கிட்டு சுபத்ரா நினைச்சிருவான்னு நினைச்சேன். ஆனா எப்படியோ வந்து கற்பூரத்தை வச்சு அவ விளக்கேத்திட்டா, அதனால தப்பிச்சிட்டா அப்படின்னு சொல்லவும் அவ எப்படின்னா தப்பிச்சிருக்கலாம், ஆனா இப்ப தானே நான் வந்து இந்த வீட்டுக்குள்ளேயே மருமகளா வந்திருக்கிறேன், இனிமேல் தானே இருக்குது என்னோட ஆட்டம் அப்படிங்கவும் அவளுக்கு ஆரத்தி எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு நான் வந்தோம்னா, ஆனா அந்த வர்ஷினி பத்தியா அவளுக்கு வந்து ஆரத்தி எடுத்துட்டு போற அப்படிங்கும் போது சரி எடுத்துட்டு போட்டோம், அதுதான் அவ வீட்டை விட்டே போயிட்டாளா, என்ன இருந்தாலும் அக்காங்கிற பாசம் இருக்குதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், ஆனா வர்ஷினி அழுதுகிட்டே போகும்போது எவ்வளவு சந்தோஷமா இருந்து தெரியுமா. அதை விடையும் ருக்மணி இசையை போட்டு எப்படிலாம் திட்டிட்டு போனா தெரியுமா. அப்போ இசையோட முகத்தை பார்க்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இதெல்லாம் சொல்லி ஸ்ரீஜா வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கவும், அடுத்தது அங்கே பார்த்தோம்னா வந்து ஸ்ரீஜாவோட உண்மையான அப்பா வந்து ஃபோன் பண்ணவும் உடனே வந்து ஸ்ரீஜா வந்து அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி பேசிட்டு இருக்கிறாங்க. சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், என்னம்மா வீட்டுக்கு போயிட்டியா, எல்லாம் நம்ம போட்ட திட்டப்படி தானே நல்லபடியாக நடந்துட்டு இருக்கு அப்படிங்கும்போது, ஆமாப்பா, நம்ம தான் வந்து நினச்ச மாதிரிக்கே இப்போ நம்ம பக்கம்தான் எல்லாமே காற்று வீசிட்டு இருக்குது. நம்ம என்னென்ன பிளான் போடுறோமோ எல்லாமே சூப்பராக நடந்துக்கிட்டு இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், எங்க பாரு, அதுக்காக நீ வந்து அசால்ட்டாக இருந்துடக்கூடாது. ஏன்னா அந்த இசை ஒன்று அந்த வீட்டில் தான் இருந்துட்டு இருக்கிறா. அது மட்டும் இல்லாமல் விஷாலுக்கு உனக்கு கல்யாணம் பண்ணியிருந்தா கூட பரவாயில்லை. ஏன்னா விஷால் வந்து நீ உண்மையிலேயே அவனை லவ் பண்ணுறா நினச்சிட்டு அவன் உன் மேலே வந்து அப்படியே மயக்கத்தில் இருந்திருப்பான். ஆனால் அந்த ராகு அப்படி இல்லை, உன் மேலே வந்து விருப்பம் இல்லாமல் சுபத்ராவோட கட்டாயத்தில் தான் அவன் கல்யாணம் பண்ணியிருக்கிறான். அதனால உங்ககிட்ட முகம் கொடுத்து கூட பேச மாட்டான். அது மட்டும் இல்லாமல் நீ வந்து தப்பானவ அப்படிங்கிறத அவன் ஏற்கனவே வந்து அவன் கண்டுபிடிச்சிருக்கனால உங்ககிட்ட முகம் கொடுத்து கூட பேச மாட்டான். அதனால இசையும் ராகவும் சேர்ந்துக்கிட்டு உனக்கு ஏதாவது பிரச்சனை கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லவும், அப்பா என்ன பிரச்சனை கொடுத்தாலும் சரிதான், ஆனால் சுபத்ரா என் கைவசம் இருக்கிற வரைக்கும் என்னை யாராலையும் அசைக்க முடியாது. இப்போ இசை வந்து என்ன பற்றி சொன்னாலும் சரிதான், அந்த சுபத்ரா வந்து நம்பவே மாட்டா. அதே மாதிரிக்கு தான் ராகுவும் இசையும் என்னை பற்றி என்ன சொன்னாலும் சரிதான், அந்த சுபத்ரா வந்து இசையை பற்றி தான் தப்பாக நினச்சிட்டு இருக்காங்களே தவிர என்னை வந்து ஒன்றுமே சொல்ல மாட்டாங்க. ஏன்னா என் மேலே அந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, விஷாலும் கூட அவன் இசையை ஏற்றுக்கவே மாட்டான். அதனால விஷாலும் இசையோட வாழ்க்கையும் நல்லபடியாக இருக்காது. அதே மாதிரிக்கு அந்த ராகு கூட நான் என்ன கல்யாணம் பண்ணிட்டு சேர்ந்து சந்தோஷமா வாழ்றதுக்காக அந்த வீட்டுக்குள்ள வந்திருக்கிறேன், சுபத்ராவையும் இந்த குடும்பத்தையும் பழி வாங்குறதுக்காக தானே வந்திருக்கிறேன். சுபத்ரா என் கைக்குள்ள இருக்கிற வரைக்கும் எல்லாமே நான் நினைக்கிற மாதிரி தான் நடக்கும். அந்த இசையை அந்த வீட்டை விட்டே துரத்துறேன். அதே மாதிரிக்கு அவ ராகவையும் விஷாலையும் அண்ணன் தம்பிக்குள்ள சண்டையை ஏற்படுத்துறேன். அதெல்லாம் வந்து சுபத்ரா பார்க்கும்போது எப்படிலாம் அவ கஷ்டப்படுவா, அதெல்லாம் பார்த்து நம்ம ரசிக்கணும்பா. அதுக்கப்புறமா தான் சுபத்ராவோட கதையை நம்ம முடிக்கணும்பா அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே அவங்க ஸ்ரீஜாவோட அப்பா ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சுட்டாங்க. இங்க பாருமா, நம்மளுடைய ஒவ்வொரு திட்டத்தையும் நீ செயல்படுத்துமா. அது மட்டும் இல்லாம எக்காரணத்து கொண்டும் உன் மேல எந்த வித சந்தேகமும் வந்துடக்கூடாது. அந்த இசையும் ராகவும் உன்னை அப்படியே வந்து ரொம்பவே கண்காணிப்பாங்க. அதனால அவங்க ரெண்டு பேருக்கிட்டையும் நீ ரொம்பவே ஜாக்கிரதையா இருக்கணும். அப்படிங்கும்போது நீங்க கவலையே படாதீங்கப்பா அப்படின்னு வந்து ஸ்ரீஜா வந்து சொல்லிட்டு இருக்கவும், அடுத்தது அங்க பார்த்தோம்னா சுபத்ராவை தான் காட்டுறாங்க. அப்ப சுபத்ரா வந்து அவங்க அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து ஃபர்ஸ்ட் நைட்டுக்காக ஏற்பாடு பண்றதுக்காக எல்லா ஏற்பாடுமே நடந்துகிட்டு இருக்கோம். அப்ப ராகவ் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இப்ப இதெல்லாம் தேவையாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, இங்க பாரு ராகவ், இன்னைக்கு தான் நல்ல நாள், நடக்க வேண்டிய எல்லா காரியமும் நல்லபடியா நடக்கணும். அதனால இந்த மாதிரிலாம் நீ சொல்லிட்டு இருக்காதப்பா. பெரியவங்க நாங்க எதுக்காக இந்த வீட்டுல இருக்கிறோம், சின்ன சிறுசுகளை சேர்த்து வைக்கிறதுக்காக தானே. உங்களுக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனைகள் எதெல்லாமே இருக்கதான் செய்யும். ஆனா அதெல்லாம் நீங்க பேசி தீர்க்கணும். அது மட்டும் இல்லாம நீங்களும் சந்தோஷமா ஒரு குடும்ப வாழ்க்கையை நீங்க அமைச்சுக்கணும். எப்படியோ ஏதோ ஒரு பிரச்சனை நடந்து கடைசியில வந்து உங்களுக்குலாம் கல்யாணம் ஆகி போச்சுது, இன்னும் பழசை பத்தி நீங்க நினைச்சிட்டு இருக்க கூடாதுப்பா அப்படின்னு சொல்லவும் ராகவ் வந்து எரிச்சலோட போறாங்க. அதே மாதிரிக்கு தான் விஷாலும் விஷாலும் வந்து இதெல்லாம் பார்த்துட்டு அவங்களும் எரிச்சலோட இருக்கிறாங்க. எதுக்காக அம்மா இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்களோ தெரியல, சுத்தமா எனக்கு இதுல எந்த ஈடுபாடும் கிடையாது. அதே மாதிரிக்கு அந்த இசையோட முகத்தை பார்த்தாலே எரிச்சலா இருந்துட்டு இருக்கு.
அப்படின்னு விஷாலும் எரிச்சலோட அவங்க அம்மா கிட்ட வந்து சொல்றாங்க. அம்மா இப்போ எதுக்கும்மா இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இப்போ தான் ராகவ் சொல்லிட்டு போனா இப்போ உங்ககிட்ட வேற தனியாக சொல்லிட்டு இருக்கணுமா என்ன? பெரியவங்க நாங்கள் எல்லாருமே வந்து உங்களுடைய நல்லதுக்காக தான் பண்ணுவோம் அப்படிங்கவும் இப்போ சுபத்ராவோட அத்தையும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆமாம் விஷால், நாங்கள் பெரியவங்க எதுக்காக இருக்கிறோம்? சின்னஞ்சிறுசுக சண்டை போட்டாலும் சரிதான், ஆனால் அதுக்காக நாங்கள் அப்படியே விட்டுற முடியுமா? எப்படி இருந்தாலும் சரி உங்களுக்கெல்லாம் கல்யாணம் நடந்து போச்சுது, இன்னும் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் சந்தோஷமாக அமைச்சிக்க வேண்டாமா? அதனால பழசெல்லாத்தையும் மறந்துட்டு நீங்கள் புதுசான ஒரு வாழ்க்கையை நீங்கள் தொடங்கணும், அதை தானே நாங்கள் பார்க்கணும். அதனால பழசெல்லாம் நினச்சிக்கிட்டு நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையை நாசம் பண்ணிடக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே விஷால் எரிச்சலோட போகிறாங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா ஸ்ரீஜா வந்து அப்பப்போ போய் ஃபோன் பண்ணிட்டு வராங்க. அப்போ உடனே வந்து இசைக்கு சந்தேகம் வருது, இவ யாருக்கிட்ட அப்பப்போ போய் ஃபோன் பண்ணிட்டு ஃபோன் பண்ணிட்டு வாரா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்களுக்கு சந்தேகம் வரவும் இவ ஃபோனை செக் பண்ணுனாக்கி நம்மளுக்கு வந்து ஏதாவது ஒரு ஆதாரம் சிக்கும். ஏன்னா வந்து இவ யாரு என்னன்னு சொல்லி கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த ஃபோனோட நம்பரை வச்சு நம்ம எப்படியாவது வந்து இவளை கண்டுபிடிக்கணும்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கும்போது அப்ப ஸ்ரீஜாவோட அப்பான்னு சொல்லி ஒருத்தவங்க நடிக்கிறாங்களா, அவங்க அங்க வராங்க. வந்ததுமே என்ன சம்பந்தி, என்னென்னமோ பிரச்சனையெல்லாம் நடந்து எப்படியோ என் பொண்ணு வந்து இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லவும் உடனே சுபத்ராவும் சொல்கிறாங்க, ஆமாம் நீங்கள் சொல்கிறது சரிதான், ஆனாலும் வந்து வர்ஷினியோட வாழ்க்கை கேள்விக்குறியாக ஆகிப்போச்சுத, அது நினைக்கும் போது எனக்கு குற்ற உணர்ச்சியாக தான் இருக்குது அப்படிங்கும்போது அதுக்கெல்லாம் காரணம் வந்து என் பொண்ணு கிடையாது, அந்த நிற்கிறாள் இசை, அவள் தான் காரணம், அவள் தங்கச்சியோட வாழ்க்கையை நினச்சிருந்தா அவள் இந்த மாதிரி தான் தப்பு பண்ணியிருக்க மாட்டா அப்படின்னு சொல்லவும் சரி இப்போ எதுக்காக முடிஞ்சு போன விஷயத்தெல்லாம் பற்றி பேசிகிட்டு இருக்கணும் அப்படிங்கும்போது எங்கே என் பொண்ணு எங்கே அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே சுபத்ரா வந்து அவங்க ஸ்ரீஜாவை கூப்பிடவும் ஸ்ரீஜாவும் வராங்க. உடனே வந்து வாங்கப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிடும்போது சரி என் பொண்ணுக்கிட்ட நான் கொஞ்சம் பேசிட்டு வரேன் அப்படிங்கும்போது தாராளமாக இப்போ பேசுங்க அப்படிங்கிறாங்க. உடனே ஸ்ரீஜாவை தனியாக அழைச்சிட்டு போய் அவங்க வந்து அப்பாவை நடிக்கிறாங்களா அவங்க பேசவும் உடனே இசை வந்து பார்க்குறாங்க, எதுக்காக இவர் போய் தனியாக போய் பேசணும் என்னன்னு தெரியலன்னு சொல்லிட்டு உடனே அவங்க ஒளிஞ்சு நின்று பார்த்துட்டு இருக்கவும் அப்போ ஸ்ரீஜாவும் அவங்க அப்பாவும் நடிக்கிறாங்களா அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறாங்க. என்ன ஸ்ரீஜா எல்லாம் நல்ல மாதிரிக்கு நடந்து முடிஞ்சு போச்சுது, ஆனால் எனக்கு பேசின பணத்தை இன்னொன்று தரலையே அப்படி சொல்லவும் என்னங்க இப்போ தானே எல்லாம் நல்ல மாதிரிக்கு முடிஞ்சிருக்குது, எங்கள் அப்பா அப்படிலாம் உங்களை ஏமாத்திர மாட்டாங்க, அதெல்லாம் உங்களுக்கு பேசின பணத்துக்கு மேலேயே தருவாரு, அதான் எனக்கு நல்லபடியாக கல்யாணத்தை நடத்தி வைக்கிறதுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் பேசுனீங்க, உண்மையிலேயே எங்கள் அப்பாவோட நீங்கள் சூப்பராகவே பேசுனீங்க அப்படின்னு சொல்லவும் உங்கள் மேலே எந்த அளவுக்கு கூட சந்தேகமே வரல, அந்த அளவுக்கு நீங்கள் சூப்பராக பேசுனீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் இதை சொன்னதுமே வந்து அப்படியே இசை வந்து ஆடி போய் நிற்கிறாங்க. என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா இப்போ ஸ்ரீஜாவோட உண்மையான அப்பா இவர் கிடையாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு அப்படியே அதிர்ச்சி அடையவும் ஐயோ இந்த நேரம் பார்க்க இவங்க பேசினது எல்லாத்தையும் நம்ம வந்து வீடியோ எடுக்காம விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இசை வந்து அதிர்ச்சி அடையிறாங்க. அப்ப ஆக மொத்தத்துல இவரும் உண்மையான அப்பா கிடையாது, எல்லாமே வந்து ஸ்ரீஜா வந்து அப்படியே வந்து எல்லாம் டிராமா போட்டிருக்கிறா, இவ லேஸ்பட்டவ கிடையாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஸ்ரீஜாவை பத்தி அவங்க நினைக்கவும் இசை அடுத்ததை பார்த்தோம்னா ஸ்ரீஜாவோட அப்பாவா நடிக்கப்பட்டவரும் உண்மையான அப்பா கிடையாது, எப்படியாவது சுபத்ரா அத்தை கிட்ட தெரியப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ள வேலையில அவங்க இறங்குறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா ஸ்ரீஜாவோட உண்மையான அப்பா இவர் கிடையாது அப்படின்னு சுபத்ரா கிட்ட எப்படி இசை மாட்ட வைக்க போறாங்க அப்படின்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.